Good morning students. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். கதையோட தலைப்பு வந்து அடிமையான குதிரை. தலைப்பு சொல்லு.
அடிமையான குதிரை.
அடிமையான குதிரை.
அடிமையான குதிரை.
குதிரை.
அதாவது குதிரையும் கலைமானும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தது. குதிரைக்கும் கலைமான், மான் பார்த்திருக்கியா? மான் டீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருந்தது. சண்டை வந்தோடனே பகை அதிகமாயிடுச்சு. சின்ன பகை பெருசாயிடுச்சு. சின்ன பகை என்ன ஆயிடுச்சு?
பெருசு.
பெருசாயிடுச்சு. பெருசானா குதிரை என்ன பண்ணுச்சுன்னா, இந்த கலைமானை என்ன பண்ணிடலாம், காலி பண்ணிடலாம். இது வந்து இருந்தா நம்மளுக்கு வெறுப்பு வந்துருச்சு, நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதனால என்ன பண்ணிடலாம், ஆளை காலி பண்ணிடலாம். அந்த கலைமானை வந்து என்ன பண்ணிடலாம், கொன்னுடலாம். எப்படியா கொல்லணும் அப்படிங்கிறதுக்கு அந்த உதவிக்காக ஒரு மனுஷங்கிட்ட போகுது. எது? குதிரை. நான் வந்து ஒரு கலைமானை வந்து சாகடிக்கணும், அதுக்கு நீ உதவி பண்ணு அப்படிங்கிறப்ப, ஆ நான் உதவி பண்றேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஒரு கண்டிஷனை, உனக்கு கடிவாளம் போடுவேன், வாயில கடிவாளம் போடுவேன், கீழே வந்து என்ன சேனை அடிப்பாங்கல்ல ஃபாஸ்டா, நீ வேகமா போனாதான் அந்த கலைமானை பிடிக்க முடியும், அதனால வந்து கடிவாளம் உனக்கு போடுவேன், அடுத்து காலில் வந்து ஆணி அடிச்சு அந்த லாடம் அடிப்பேன் அப்படின்னா, சரி சரி எனக்கு வந்து என்ன ஆகணும், கலைமானை வந்து செத்தா போதும், அதை வந்து சாகடிக்கணும், பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த மனுஷன் வந்து மேலே ஏறி உட்காந்துக்கிறான். அப்படி அழு அழுத்துனான். நாங்கள் வேகமாக போறான், கலைமானை துரத்திட்டு போறான். கலைமான் வேகமாக போகுது. கையில என்ன வச்சிருக்கான், ஈட்டி வச்சிருக்கான். பக்கத்துல போனோடனே என்ன பண்ணிட்டான், கலைமான ஒரே குத்து, கலைமானே செத்து போச்சு. கலைமான் செத்து போச்சு. உடனே இதுக்கு மகிழ்ச்சி ஆனந்த தாண்டவம் ஆடுது. அப்படி ஏ மேலே ஏறனே இப்படி கத்துமில்ல அப்படின்னு இப்படி ஏறுமில்ல, அது மாதிரி கத்துது குதிரை, பயங்கரமா கத்துது. கத்துனோடனே மகிழ்ச்சியில கீழே வந்தோடனே சரி என்னை விட்டு நான் போறேன்னு. அது மட்டும் நடக்காது வாய்ப்பே இல்லை ராசா, இனிமேல் வந்து நீ வந்து எனக்கு அடிமை, ஏன்னா நீ ஏறி போறதுக்கு எனக்கு பயன்படுவ, எனக்கு பயன்படுவ, அதனால வந்து உனக்கு கடிவாளத்தை எடுக்க மாட்டேன், காலுக்கு தானியம் எடுக்க மாட்டேன், அதனால இன்னிலிருந்து நீ வந்து எனக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவனே வச்சுக்கிட்டான். அந்த குதிரையை விடல. கடைசியில யார்கிட்ட சிக்கிக்கிச்சு, யார்கிட்ட சிக்கிக்கிச்சு, அந்த மனுஷங்கிட்ட குதிரை வந்து அடிமையானது இதுதான் அப்படின்னு ஒரு கதை. இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, கேடு நினைப்பவன் கடைசியில அவனுக்கு கேடுதான் நடக்குது. கேடு நினைப்பவனுக்கு, அடுத்தவனுக்கு கேடு நினைச்சா அவனுக்கு என்ன நடக்கும், தீங்கு தான் நடக்கும். கேடு நினைப்பவனுக்கு கேடுதான் தண்டனை, கடைசியில் நம்மளுக்கே திரும்பி வரும். அப்ப மனிதனுக்கு என்ன பண்ணணும், நம்ம மனிதர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், உதவி நல்லதான் பண்ணணும். சத்தமா சொல்லு, நல்லதான் பண்ணணும், கெடுதல் பண்ணக்கூடாது.
நல்லதுதான் பண்ணணும்.
இந்த வயசுல நீ கத்துக்கிறது என்னன்னா, அடுத்தவன் சண்டையை போட்டு பகை உணர்வை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. புரியுதா? எதை பண்ணணும், முடிஞ்சா நாம பிடிக்கலையா நீ ஒதுங்க, புரியுதா? சண்டை போட்டு சாதிக்கணும் என்னவே என்னது, நம்ம தான் ஜெயிக்கும் அப்படின்னு அந்த மகிழ்ச்சி கொஞ்ச நேரம் தான் இருக்கும். கடைசியில உனக்கு பாதிப்பு அவன் மூலமா வேற விதமா வரும். புரியுதா? அதனால நல்லது பண்ணினா உனக்கு அவன் நல்லது பண்ணாட்டும் வேறவன் வந்து உனக்கு நல்லது பண்ணுவாங்க. அது நல்லா அந்த வயசுல நீ கத்துக்கணும், புரியுதா? அப்புறம் நீ மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த இந்த வாரத்தோட கடைசி நாள் இன்னைக்கு இல்லையா? நீ நாலு நாள் உனக்கு வந்து என்னது விடுமுறை. ஏன் விடுமுறை?
தமிழ்ப் புத்தாண்டு.
ஆஹ் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நல்லா கொண்டாடுங்க. அடுத்த நாள் வந்து குட் ஃப்ரைடே, புனித வெள்ளின்னு கிறிஸ்துவர்கள் கொண்டாடுவாங்க. அதுக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். இது அப்புறம் சனி ஞாயிறு லீவு. அடுத்தது திங்கக்கிழமை வர போறீங்க. திங்கக்கிழமை வர்றப்ப கியூஸ் ப்ரோக்ராம் இருக்கு. ஆறாம் வகுப்புக்கு கியூஸ் ப்ரோக்ராம் இருக்கு. அதுக்கு ஒன் வேர்டு நல்லா படிச்சுட்டு வந்துருங்க. சிக்ஸ்த்துக்கு கியூஸ் ஆன்லைன்ல எக்ஸாம் நடக்கும், புரியுதா?
உனக்கு இல்ல, தமிழ்.
அதனால Tamil, English, maths, science, social science எல்லாத்துலயும் ஒன் வேர்டு வந்து படிச்சுட்டு வந்துருங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.